இப்பொழுது அனைத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலமாய்ந்த கூட்டணியும் அமைச்சார் இந்த கூட்டணியில் என்றைக்கு அண்ணா திமுக பாரத ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற காலங்களெலாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இணை இருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா அண்ணாதராவோட முன்னேற்றக்கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜன்னநாயக கூட்டணியோடய அந்தமைக்கின்றக்கூடிய கூட்டணி தான் பலமாய்ந்த கூட்டணி விஜய் வந்து விஜய் வந்து நொடுத்தியாக விஜய் மக்காவே அது ஊழல் தாக்க மக்களுடைய எடுத்துக்கிறார் ஏங்க அவர் வெளியில் வந்து பொதுவழியில் வந்து பார்த்தா தாங்க தெரியும் பொது வெளியிலே வரல எழுபத்தெண்டு நாள் கழிச்சு தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு சம்பவத்தோட்டி எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குதுன்னு தெரியல எந்த கட்சி தேர்தலில் தாங்கணும் தெரியல என்ன ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஐசிசி சோழா ஹோட்டலில் தெளிவுப்படுத்துங்க மரியாதைக்குரிய மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணுடைய வேட்பாளர் இபிஎஸ் தெளிவுபடுத்திய முதலமைச்சர் வேட்பாளர் ஈபிஎஸ்ன்னு இது அவர் டிவியில் பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை பார்க்கறதும் இல்லை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சிக்கல ஒன்றுமே தெரியாததை வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும் தெரிஞ்சிடல தெரிஞ்சிருந்தால் பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும் தெரியாம அறியாமல் பேசிட்டு இருக்காரு நாட்டில் நடக்கிற நிலவர் என்னன்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி பிரெஸ் மீட்டு காட்ட சொல்லுங்க புரிஞ்சுக்கிட்டோம் நாட்டில் போல் இருக்கிற நிருபர்கள் கேள்விக்கு பதில் தான் நாட்டுல நீங்க தெரியல ஊழல் சக்தி கற்பனம் திருப்பி சொன்னால் சொல்ல முடியும் எங்களெல்லாம் ஊழல் சொன்னது வழியே கிடையாது மாண்பு அம்மா ஏற்றுக்கிட்டார் ரோல் மாடல் அம்மா பேர் சொன்னார் சொன்னாரே இல்லையா எம்ஜிஆர் மாண்பு அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு எங்களுடைய அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சராகும் போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதி எப்படி ஊழல் சொல்ல முடியும் யார் கூட வச்சிருக்கிறாரு அவர் கூட அண்ணா அண்ணாதிமுக வெளியில் போய் அந்த யார் யார் உங்களுக்கு சேர்ந்திருக்கான்னு தெரியும் நான் பேர் சொல்ல விரும்பலை தாவில் போய் சேர்ந்திருக்காரு அவர் ஊழல் குற்றச்சாட்டு புரிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தார் வந்தாரா இல்லையா அப்போ யாரோட குட்டி வச்சிருக்காரு ஆக எங்களை குறிப்பிட்டு சொன்னால் அதுக்கு உண்டான பதில் நாங்கள் தெரியவா சொல்லுவோம் நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு இவ்வளோன்னு பதில் இல்லாதல இல்லை இது பொன் விழா கட்சி பொன் விழா கட்ட கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி

ஒரு அப்படியே ஏதோ ஒரு சொல்லிக்கொண்டி கொடுத்து கேள்வி கேட்கணும் நமக்கு தெரியல ஆனால் இந்த கேள்வி அங்கே கேட்கணும் எங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டு தானே அது எந்த மாறுபட்டும் கருத்து கிடையாது எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தார்கள் புரியுதுங்களா எனக்கு மாண்பு அம்மா இருந்தாங்க எம்ஜிஆர் இருந்தாங்க சொன்னது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை செயல்படுத்தணும் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவித்தாங்க ஏற்கனவே முடிஞ்சு போச்சு அதை திருப்பி திருப்பி சார் நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன்

ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கார் திமுக தலைவர் அதுவே ஒரு வேதனையான விஷயம்தான் நல்லா பாருங்க இது எந்த எலெக்ஷன் நடக்குது இது இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல் புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று திமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேல என்ன வேணும் தேசிய குடியுரிமை எங்களை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க எங்க மீது எந்த புகாரும் சொல்றதுக்கு ஸ்டாலின் சரக்கு இல்ல அதனால வேற ஒருத்தர் பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்க இங்க ஆளுநர் அண்ணா திமுக முடிவு செய்யப்பட்டு எங்களை பத்தி சொல்லுங்க நாங்க பதில் சொல்ல தயார் முடியலீங்க இருந்தா தானே சொல்ல முடியும் அம்மாவுடைய

நாட்டை கட்சி கட்சிங்களா அந்த நாட்டில் இருக்கும்போது ஸ்டாலினும் இந்தியா கூட தான் இருக்கிறார் தமிழ்நாடு ஒரு மாநிலம் தான் பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் ஏசி ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறார் வேற மாநிலத்தை மேல நாட்டிற்கு மாதிரி பேசிட்டு இருக்கார் புரிஞ்சுக்கலாம் அவரும் இந்த நாட்டில் தான் இருந்துட்டு இருக்கார் ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாருல்ல மீனவர் கனல் போனால் கடிதம் எழுதுறாரு அந்த அதிகாரம் இருக்குது மத்திய அரசாங்கம் தான் வேணுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத போதே ஆட்சி திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அதிமுக கட்சி அதனால வரி வருவாய் பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் பிறகு சொல்லுவோம் சார் இன்னும் நாள் இருக்குது இப்பவே சொல்லிட்டு என்ன ஒரு வருஷம் இருக்குல்ல ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சி சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்த மருத்துவமனைக்கு நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட நிருபர்களை சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நபரெல்லாம் பத்திரிக்காக அவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா தப்பாக இன்றைக்க வேண்டாம் யாரும் தவறாக இன்றைக்க வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க இவங்க கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்து வெளியிடுங்க அன்போடு வேட்டிக்கிடுங்க உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற கட்சி அண்ணா திமுக கட்சிங்க நீங்க திமுக கட்சிக்கு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை பற்றி தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க இருமனாக குறை சொல்றீங்க துப்புனாக குறை சொல்றீங்க ஆனால் திமுக பற்றி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலும் வருவதில்ல எந்த பத்திரிகையிலையும் வருவதில்லை அதனால தான் அவை தகிரியமா இப்படிப்பட்ட தாக்குதல் ஈடுபடுறாங்க நீ உண்மை செய்து வெளியிடுங்க மக்களே உங்கள் பக்கம் இருப்பாங்க உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க இருந்தாலும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஊடக நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அனைவருக்கும் நன்றி வணக்கம்